லைவ் வருமானு தெரியலையே, இவ்வளோ நாள் ஆயிருச்சு. என்ன அஞ்சு நாள் ஆயிருச்சு, ஆறு நாள் ஆயிருச்சு லைவ் போட்டு. என்னடா போட்டோனே வந்துடுச்சு. அப்பா அப்பா. ஆஹா. ஹலோ, லைவ் வருமா என்னன்னு பார்த்தேன். ஆனால் லைவ் வந்துருச்சுங்க, போட்டோன்னே வந்துருச்சுங்க. சூப்பருங்க. ஹாய் நவீன், ஹாய். ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. அப்படியா, சரி சரி. நானும் தான். நீ லைவ் வந்தா நான் லைவ் வந்தான்னு தெரில. எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா? ரொம்ப சாரி. சுந்தரமூர்த்தி ஹாய். சுந்தரமூர்த்தி ஹாய்மா, ஹாய். வாங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சூப்பராக இருக்கீங்களா? நான் தான் வந்து வீடியோஸே பண்ண முடியல. சஷ்டி கிருத்தி ஒன்றா வந்துச்சு, அதுக்கு விரதம் இருந்தேன்னா. அப்புறமா வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். அதனால என்னால் லைவே என்னால் போட முடியல. இந்த ஒன் வீக்காக வந்து கோவில் கோவிலாக போயிட்டு இருக்கனால வந்து வந்து இது பண்ண முடியல. கம்பல்சரி லைவ் வருவேன், அதுதான் என்னால் சொல்ல முடியும். எத்தனையோ தடவை கேட்டாச்சு. ஒரு வாட்டி லெக்கின்ஸு டீஷர்ட்டு போடுங்க ப்ளீஸ். லெக்கின்ஸு டீஷர்ட்டா கிழிஞ்சுது, இதுக்கே வந்து திட்டிகிட்டு இருக்கானுங்க. சரி போட்டுடலாம் விடுங்க, லெக்கின்ஸ் தானே போட்டுடலாம். ஏன்னா போடாத ட்ரெஸ்ஸாக நீங்கள் வந்து கேட்குறீங்க, போட்டுடலாம் கண்டிப்பாக. ஹாய் மூர்த்தி, ஹாய்மா. நரசிம்மன் திருவண்ணாமலை, நரசிம்மன் ஹாய்மா. அடுத்த மாதம் திருவண்ணாமலை பௌர்ணமிக்கு நான் வருவேன்ப்பா. ஹாய்மா, ஹாய் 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 மூர்த்தி, ஹாய்மா, ஹாய் ஹாய் ஹாய். எம்டி நசீசா என்னன்னு தெரியல, ஹாய்மா. How are you போட்டிருக்கீங்க நரசிம்மன், சூப்பராக இருக்கேன். ரெண்டு பீஸு ட்ரெஸ்ஸு போடுமா, அது உங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடு ரெண்டு பீஸு, சரியா? எனக்கெல்லாம் வேண்டாம். நான் கரூரில் தான் தீபா இருக்கேன், பொய் சொல்லாத, குத்திர மூஞ்சியை பேத்துருவேன் நான். பொய் மட்டும் என்கிட்ட பேசுனீங்கன்னா சரியா? கரூரில் இருக்கிறியா? கரூரில். ஆ ராஜ் பவுல் ஹாய்மா, ஹாய் அக்கா. ஒரு வாட்டி மட்டும் ப்ளீஸ் அக்கா. ஐயோ சரி ஓகே, இன்னைக்கு நைட்டு போட்டு வரேன் சரியா? இன்னைக்கு நைட்டு நீங்கள் கேட்ட மாதிரி நீங்கள் லைவுக்கு வரணும். பத்தரை மணிக்கு நான் லைவ் வருவேன். நான் டீஷர்ட்டும் லெகின்ஸ் பேண்ட் தானே போட்டுறீங்க சொல்கிறீங்க, அது ஒன்றும் மோசமான ட்ரெஸ் ஒன்றும் இல்லை, போட்டு வரேன் கண்டிப்பாக சரியா? அக்கா இப்போ போட்டு வாங்க அக்கா ப்ளீஸ். இல்லைப்பா கண்டிப்பாக இப்போ போட முடியாது, நீங்கள் கேட்டதெல்லாம் நான் போட முடியாது சரியா? அக்கா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Lensman thank you, lensman thank you.
எப்பா இன்னைக்கு லைவ் வருமா என்னன்னு எனக்கு இந்த டைமில் போட்டால் வியூஸ் வருமானு எனக்கு தெரியல. ஏன்னா என்னோடய டைமே வந்து இப்போ பத்தரை மணிக்கு தான், இல்லைனா வந்து அதை விட்டால் மதியானம் மூணு மணிக்கு தான். சரி சும்மா தானே இருக்கோம் அப்படின்ட்டு லைவ் போட்டேன். ஆனால் இவ்வளோ பேர் வரீங்க, பரவாயில்ல. Thank you thank you thank you. வந்தாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. Gopi Surya, I love you Gopi Surya, love you. Tamilraj hi. One மந்த்தாக கரூரில் தான் இருக்கேன். ஏன் என்னாச்சு கோயம்புத்தூர் என்னாச்சு? விநாயகா கண்ணலாவா? ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். என்னாச்சு ஏன்? விவசாயி ஹாய், விவசாயி ஹாய். சரவணன் சரோ ஹாய்மா, ஹாய் அக்கா. நைட்டு வேணாங்க, நைட்டில் அதிகமாக வேணாங்க அக்கா. ம் நைட்டு வேணாம், நான் பகலில் தான் வேணுமா? ம் திருச்சியா அக்கா? திருச்சியா வாங்க அக்கா. திருச்சியா? திருச்சி வரலாம் வரலாம் வரலாம். ஆமாம், இனிமே கரூரில் தான் இருப்பேன், இங்கே ஒர்க்காதன். ஆ அக்கா மக்கா டே என்னாச்சு? அப்போ கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்துட்டியா? சொல்லவே இல்லை பார்த்தியா. இனிமேல் நான் இங்கே தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னியா நீ? ஆ சரவணன் கிஸ்ஸா? ஐயோ நான் பல்லு விளக்கலையே சரவணன், பல்லு விளக்கலைன்னா சொல்கிறேன் தரேன். பல்லு விளக்குனாலும் பரவாயில்ல கொடுங்க அப்படின்னா ஓகே. பவுல்ராஜ் நானும் கரூரில் தான் இருக்கேன். ஒன் எப்படி இருக்கீங்க தெரில. நான் அன்னைக்கு கால் பண்ணேன், சொல்ல நீ எடுக்கலையே. கோவம் கோவமாக இருந்தால் எப்படி எடுப்பாங்க? நேரில் கிடச்சின்னா மூஞ்சி மூஞ்சியாக குத்திடுவேன். ராஜா பிஎஸ் ஹாய்மா. என்ன தீபா இப்போதும் ஆன்லைனில் அதிகம் ஆளை காணோம்? ஆமாங்க, ஆன்லைனில் அதிகமாக எனக்கு வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க எனக்கு. ஏன்னா குடும்பமெல்லாம் இருக்குது, வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் பா சொந்தக்காரங்களுக்காக நான் பயப்படல, என்னோடய குடும்பத்துக்காக. அதனால அந்த நலன் கருதி தான் அதிகமாக வந்து நான் ஆன்லைனில் வர்றது கிடையாது நான். சரியா? நம்ம வீடியோஸ் அதிகமாக போட்டு இப்போ நமக்கு தெரியாத வயசு முசுவில் நம்ம வந்து வீடியோவில் நிறைய நம்ம பண்ணுறோம். நாளைக்கு பின்னாடி ஒரு ஐம்பது அறுபது அந்த வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேர் வந்து ரொம்ப ஃபைல் ஆகிடும், பிள்ளைங்களுக்கு வந்து கெட்ட பேர் ஆகிடும். அதனால நான் வர்றதில்லை. அப்புறம் ஒரு மூச்சு நினச்சி பார்த்தேன், இதை விட்டு போகவும் முடியல, என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. சரி நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். மணி செவன்ஜி ஏதோ நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் கேட்குறோம். கேளுங்கப்பா, உண்மைதான்ப்பா, உண்மைதான்ப்பா சொல்லிகிட்டு இருக்கேன் நான். சரியா? Your from வந்து கரூர் மாவட்டங்க, ஓகேங்களா? ஹாய் மேடம். கோகுல்ராம் ஹாய்மா, குட் மார்னிங் கோகுல்ராம். எல்லாத்துக்கும் வந்து ஒரு குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? சேரீயில் வந்திருக்கேன், கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாம் லூஸாக தான் இருக்குது. ஏன்னா நான் நான் வந்து மாதம் மாதம் கிருத்திகை சஷ்டி விரதமெல்லாம் நான் எடுக்கிறேன்னா, பழனி மலைக்கு பதினோரு நாள் விரதம் இருந்தேன்னா, அதனால் வந்து எல்லா உடம்பெல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சுப்பா. உடம்பே இழைச்சிட்டு நான். உடம்பே வேண்டாம், நான்வெஜ் அதிகமாக நான் சாப்பிட்றது கிடையாது நான். சரியா? பார்க்கலாம். ஆ புரிஞ்சா சரி, நல்லதே நடக்கட்டும்.
ஏங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதாங்க, நம்புங்க நம்புங்க. ஆ ரீல்ஸு பாட்டு மாற்று எடுத்தேன்னா இருபத்தஞ்சு அடி நிரப்பி விட்டுருவேன் நான். சரியா? அந்த புறா போடு அதை போடுன்னு இருந்தேன்னு வச்சுக்குவே, உங்கள் ஓத்தா உங்கள் அம்மா ஏதாச்சும் இருந்தாலும் போய் வாங்கி கொடு. என்கிட்ட எல்லாம் இந்த புறா போடுன்னு அது நல்லா பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்குவேன், நேரில் கிடச்சுன்னா மாத்திரை தானே இருபத்தஞ்சு அடி அடிச்சு விட்ருவேன் நான். சரியா? போடா. பல முறை வருவது தேர்தல், ஆனால் ஒரு முறை காதல். அந்த தேர்தல் கூட போட்டால் மறுபடியும் ஜெயித்திட. இந்த காதலில் தோற்றால் தோத்ததுதான். மணி செவன்ஜி எவனோ இங்கே காதல் அடிபட்டிருக்கிறான்னு நினைக்கிறேன் நான். நான் அடி வாங்கியிருக்கேன் தீபா கிட்ட. இவ வேற, அவனுங்க வேற அது இதுன்னு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேசி விட்டுருவானுங்க. நீ வேற கம்முன்னு உலகமே பாக்கு இந்த வீடியோவெல்லாம். Love you Deepa. ம் கடுக்கம் கருணாகரா, கருணாகர் ஹாய் மகாய். நானும் கரூர் தான். கரூரில் எங்கே நீங்கள்? நிஜம்தான், கரூர் தான் நானும். அதெல்லாம் சொல்ல முடியாது சரியா? அப்படியே நீங்கள் என்னை கரூரில் பார்த்தாலும் நான் உங்ககிட்ட நான் பேச மாட்டேன் சரியா? பிரச்சனை தான் வரும். என்ன காலையில் இவ்வளோ வேகம்? தமிழ்ராஜ் காலையில் இவ்வளோ வேகம்ப்பா, சும்மா இருந்தாம்ப்பா, நேரில் வரட்டா தீபா. ஏய் நீ வேறடா, ஏன்டா இந்த வீடியோ எல்லா பக்கமும் போகும்டா, நேரில் வரட்டுமான்னு கேட்குற. கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேசி விட்ருவோம். நீ வேற டிபியில் வேற அழகா வேற இருப்ப, நீ வேற கம்முனு இரு. எம்எஸ் ஹாய்மா ஹாய். லிட்டில் லிட்டில் கிருஷ்ணா கிரேஷ் ஹாய்மா ஹாய் ஹாய். கருதனில் மங்கையராய் பிறந்த வயிற்றில் குழந்தைகளை சுமந்த மார்பில் கணவனை. ஆகா, எதான் வந்து பெரிய கமாண்டா போட்டிருக்கிறீங்க போயிருச்சு. பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான் உங்கள் வீடும் எங்கள் வீடும். ஐயோ இவன் வேற. சரி, அதை என்ன இப்போ என்ன பிரபலப்படுத்தணுமா சொல்லு. I like your hair Suresh Naidu. Thank you Suresh Naidu, thank you. சரி தீபா, என்ன சாப்பாடு? தமிழ்ராஜ் இன்னைக்கு வந்து அது என்னப்பா அந்த தக்காளி சாப்பாடு, பட்டாணி, குஸ்கா இதெல்லாம் போட்டு ஒரே பிரியாணி மாதிரி, தக்காளி பிரியாணி மாதிரி அதை ஏதோ பண்ணி வச்சுருக்குறாங்க. நான் இன்னும் சாப்பிடல. இப்போ தான் வந்து திணை மாவில் புட்டு செஞ்சு இப்போ தான் சாப்பிட்டேன். அரை நெல்லிக்காய் பீட்ரூட்டெல்லாம் போட்டு இப்போ தான் அரைச்சி ஜூஸ் குடித்தேன், சுக்கு காப்பி குடித்தேன். படுத்திருந்தேன், டைம் இருந்துச்சு, அதனால் சரி ஒரு லைவ் வரலாமேன்னு வந்தேன் நான். எம்எஸ் உமா ஹாய். பல்லு விளக்கலையாப்பா? I love you Deepa. Suresh Naidu thank you, I love யூங்க. எந்த ஊர் நீங்கள்? சரவணன்? நான் வந்து கரூர் மாவட்டம் தாங்க.
தங்கச்சி இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Rakhi Muthu thank you. Rakhi Muthu thank you, தேங்க்யூங்க, thank you. என்ன மேடம் காலையில் லைவ் வந்திருக்கீங்க? ராஜ் ராஜ் இல்லைங்க, காலையில் இனிமேல் கம்பல்சரி லைவ் வருவேங்க. ஏன்னா நம்மளோட விரதம் இதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. சஷ்டி கிருத்தி அதெல்லாம் அப்புறமா இன்னும் ஒரு ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். அதனால தான் லைவ் இனிமேல் கம்பல்சரி வருவேங்க நான். சரியா? பேடு கேர்ள் சூப்பர். யாரும்மா பேடு கேர்ள்? பேடு கேர்ள் இல்லை, நல்ல கேர்ள் தான். சரியா? எம்எஸ் thank you. ஹாய்மா hi. Raja P S name please. Name வந்து தீபாங்க. Veeramani J hi. Veeramani hi. சூப்பராக அழகாக இருக்கீங்க. அருள்குமார் thank you. Arulkumar செம கட்ட பேடு கேளுன்னு இருக்கிற நீ பையனா இல்லை பொண்ணானே எனக்கு தெரியல. செம கட்ட நேரம் போட்டிருக்கிற எப்பா. சரி பே சரி பாய். ஓகே, எங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நவீன் சொல்லி தொலை ஃபஸ்ட்டு. கருப்பு கலை அழகி சரவணன் மோகன் மோகன் ஹாய். மோகன் சரவணன் மோகன் ஹாய்மா ஹாய். மோகன்கிற நேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீனி ஸ்ரீனி ஹாய்மா. உங்கள் கூந்தல் அழகாக இருக்கிறது. அப்படியா? சூப்பராக இருக்குதா கூந்தல்? தேங்க்யூங்க. எம்ஜி பிரபாகரன் ஹாய். நவீன் வந்து எதோ போட்டிருக்கான், கோயம்புத்தூருக்கு வந்து வீட்டில் இருந்து தான் ஒர்க் பண்ணுறேன். அப்படியா? சரி சரி ஓகே. சரி அப்படின்னா இன்னைக்கு மீட் பண்ணலாமா? சொல்லு. ஹாய் வணக்கம் ஹாய். காதலிக்கு முன்னே காதலை ஏன் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருக்காங்க. அந்த கமெண்டை நம்ம படிச்சிடலாம். சரியா? பாசத்தை வீசுவான் மனைவியாகும் போது பாத்திரத்தை வீசுவான். என்ன கொடுமாக்கா இது? அது உண்மைதானே? அது உண்மைதானே? ஆர்ஆர்கே வந்து ஆர்ஆர்கே வந்து hi dear hi R R K ஹாய்மா. ஜெயக்குமார் ஹாய்மா. என்ன நேம் வந்து வீரமணி தீபாங்க. மீட் பண்ணலாம். சரி எனக்கு கால் பண்ண ச ஆறரை மணிக்கு கால் பண்ண. அருள்குமார் அது நல்லா இருக்குது. ஓகே, எது நல்லா இருக்குதுன்னு தெரியல. நாகராஜ் ஹாய் மேடம் ஹாய். சூப்பராக கமெண்டெல்லாம் வந்துட்டு இருக்குது. சூப்பர். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் கருப்பழகி. தேங்க்யூங்க. இன்றைக்கி நைட்டு லைவ் இருக்குது, வந்துருங்க வந்துருங்க மறக்காம. என்ன குத்துடா மாமா. லவ் you Deepa. Love யூடா லவ் யூடா. ரொம்ப மூடாகுது உங்களை பார்த்தா. ஏய் பேட் கேர்ளு, நீ உனக்கு என்னை பார்த்தா உனக்கு மூடாகும். நேரில் வந்து இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுனீங்க அப்படியே மூஞ்சிலே ஒன்று ஓங்கி குத்திடுவேன். சில்லி மூக்கெல்லாம் உடஞ்சி போயிடும் பார்த்துக்காமா. என்கிட்ட விளையாடாத கருவு கறிக்கிட்ட. எம்எஸ் மீட் பண்ணலாமா? மீட் பண்ணலாமா? மீட் பண்ண மாட்டேன். A R ஹீப் happy women's day. Happy women's டேங்க. தேங்க்யூங்க தேங்க்யூங்க. சிவகுமார் எல் சரி super thank you. Satishkumar hi dear hi. M G Prabhakaran நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள், உங்கள் நட்பு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்குமே. நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கீங்களே, நானும் பேசிகிட்டு இருக்கேன்ல. தினம் தினம் லைவ் போடுவேன், வாங்க வந்து பேசுங்க, நட்பாக இருக்கலாம். ஓகேவா? Balamurugan thank you. Prabhakaran hi. Prabhakaran Sri Sri ஹாய்டா. Hi Sri Sri. ஆ okay சரி. இப்போ கால் பண்ணிடாத, லைவ் ஓடிட்டு இருக்குது, பிச்சு போடும் பிச்சு. சரியா? ஆ நைட்டு கால் பண்ண ஓகேவா? ம் லைவ் முடிச்சுட்டு கால் பண்ணுறேன். ஆ சரி லைவ் முடிச்சுட்டு கால் பண்ணிடலாம்.
சாக்லேட் கார்த்திக், வந்தது பெண்ணா வானவில் தானா, பூமியிலே பூ பறிக்கும் தேவதை தானா, காதலிலே என் மனதை பறித்தது நீ தானா. அந்தமான் சாக்லேட் கார்த்திக். கார்த்திக் சூப்பராக இருக்குது கார்த்திக், உங்கள் கவிதை வந்து சூப்பராக இருக்குதா. Like you Karthik. Love you சொல்ல முடியாதுல்ல, என்ன குத்துடா மாமா. லவ் you Deepa, love யூடா லவ் யூடா லவ் யூடா செல்லம், லவ் யூடா. பாலமுருகன் ஹாய். பாலமுருகன் ஹாய்மா hi. Happy women's day Satishkumar, happy women's day சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thank you. M G வந்து உங்களிடம் எனக்கு நட்பு கிடைக்குமா? பேசுகிறேன், நீங்களும் பேசுங்க, நட்பாக தானே பேசிகிட்ருக்கேன். Karma hello hello. Hi Deepa, நீங்கள் எந்த ஊருங்க? விஜயசேகர், நான் வந்து கரூர் மாவட்டங்க. பாட்கள் வந்து நான் பார்த்துக்கிறேன் வா. பாட்கள் நீ பார்த்துக்கிறியா? எனக்கு ஆகிற செலவை நீ எல்லாம் பார்த்துக்கவே மாட்டேன், துரத்தி விட்டுருவேன் சரியா? அவ்வளோ செலவு நான் பண்ணுவேன் நான், ஓகேவா? சும்மா சொல்லாத, பார்த்துக்கிறேன். Hi, your smile so cute. Kutty Kumaran thank you. Kutty Kumaran thank you. Kubendran M hi Kubendran. எனக்கு வந்து லைவ்ல உங்களோட வந்து பேசிகிட்டே இப்போ பேசாமல் இருக்க எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுங்க, சத்தியமாக சொல்கிறேன். Saravanan Sunday travels good morning. Saravanan Sunday travels hi. எங்கே மீட் பண்ணலாம்? இவ வேற, அடே இந்த இந்த வீடே எல்லாரும் பார்ப்பாங்கடா, இவ வேற எங்கே மீட் பண்ணலாம்? கல்யாணம் ஆச்சுன்னு கொஞ்சமாவது ஃபீல் பண்ணா உனக்கெல்லாம். ஐயோ முருகா, கண்ணு காது மூக்கு எல்லாம் வச்சு பேசுகிறாங்க. ஓ இவளுக்கு அவனுக்கு ஏதோ இருக்க மாட்டிருக்கு, உள்ளூர்காரங்களாட்டிருக்கு அப்படின்னு நீ பார்த்துட்டா வேற. ஸ்ரீ ஸ்ரீ ஹாய் தீபா ஹாய். நானும் கரூர் தான். எம்எஸ் ஓகே இருங்க. Saravanan Sandy travels okay thank you. Manmadhan gaming வந்து லவ் you போட்டிருக்கீங்க, ஓகே. சச்சின் தேவ் கேடி ஹாய் போட்டிருக்கீங்க, ஹாய். கருப்பா மகி க கிருபா மகி வந்து ஹாய். நேச்சுரல் பியூட்டி ஆவாங்க, நேச்சுரல் தாங்க, மூஞ்சி எல்லாம் ஒன்றுமே போடலைங்க சரியா. குக்கிங் ஸ்டார் வந்து ஹாய் சிஸ்டர், I am Kanishka. சாப்பிட்டீங்களா? அப்படிங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிட்லங்க, வீட்டில் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. காலையிலேருந்து வந்து ஆம்லா நெல்லிக்காய் ஜூஸு, பீட்ரூட்டு ஜூஸு, தினை மாவு, புட்டு மாவு இதெல்லாம் சாப்பிட்டு தாங்க தெம்பாக படுத்திருக்கேன் சரியா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு சரியா. இசக்கி முத்து ஹாய். பேட் கேர்ள், உன்னை வந்து இப்போ நான் வந்து நான் பிளாக் பண்ணவா வேணாமா? இந்த மாதிரிலாம் தப்பாக நீ கமாண்டு போட்டீங்கன்னா அப்புறம் உன்னை நான் என்னன்னு பேசுறது? உன்னை பிளாக் பண்ணுற, வெயிட் பண்ணு. ரஞ்சித் குமார் ஹவாரியும் நல்லா இருக்கீங்க, அவங்கள லவ் பண்ணலாமா? அருள்குமார் பண்ணுங்க. மன்மதன் கேமிங் உங்கள் நம்பரு கிடைக்குமா? என் நம்பர் இருக்குங்க. உங்கள் நம்பர் கிடைக்குமா? ஆர்ஆர்கே நம்பர் இருக்குங்க, கால் பண்ணுங்க. சிலுக்கு கோழிக்கறி குழம்பு என்ற பாடலை உங்களுக்காக பாடணும் என்று தோன்றுகிறது. கோழிக்கறி குழம்பா? என்ன இருக்குதுல?
கோழிக்கறி குழம்பு ஆஹா. என்ன பாட்டுங்க? பாடுங்க பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ஹே லவ் டாச் லம் லவ் யூமா. என்ன நம்பர் ப்ளீஸ்? என்னோட யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், லைவ் வீடியோவில் இருக்கும் பாருங்கள். சரியா? Siva B hi, Deepa hi. Prabhu Prabhu hi darling darling how are you? ரொம்ப நல்லா இருக்கேன் பிரபு. எனக்கு லவ் you இல்லையா? நவீன் அவங்களுக்கு இல்லை, வெறும் லவ் you மட்டும்தான். உனக்கு வெறும் முத்தமே தரேன், வாங்கிக்க. சரியா? ஏன்னா அவங்க வேற நீ வேற சொல்ல. சரியா? மூஞ்சி உருன்னு வச்சுக்காதான். ம் Siva B love you D, love you Siva, love யூமா, love you. Ramya Sri Ramya Sri வந்து ஹாய் போட்டிருக்கீங்க. ஜெயபிரகாஷ் ஹாய் போட்டிருக்கீங்க. வீரா ஹாப்பி உமன்ஸ் டே அக்கா. தேங்க்யூங்க தேங்க்யூங்க தேங்க்யூங்க, நன்றிங்க. ஜெயபிரகாஷ் ஹாய் தீபா ஹாய். ஜெயபிரகாஷ் ஹாய்மா ஹாய். சரவணன் சாண்டி டிராவல்ஸ் ஏன் சிரிக்கிறாய் மகனே, ஏன் சிரிக்கிறாய்? அது யாரோ வந்து தமிழ் ஹாய் போட்டிருக்கீங்க. ஹாய் ஹாய் டச் லம் தீபா ஹாய். ஸ்ரீ ஸ்ரீ ஹாய்மா ஹாய். பாரதி பாரதி ஹலோ. பாரதி பாரதி ஓகேடா. எம்எஸ் வெக்கப்படாதீங்க. வெக்கப்படுறேனா? இல்லையே, நார்மலாக தானே பேசிகிட்டு இருக்கேன். வெக்கப்பட்டாதாங்க அழகு, வெக்கம் இல்லைன்னா இது நார்மலாக என்னோட குணமே இதாங்க. ஆ ஆனால் சண்டேன்னு வந்துட்டால் மட்டும் ராட்சசியாக மாறிடுறான், கவலைப்படாதீங்க. ம் குருநாதா சுவாமி நீங்கள் அழகான பெண். Thank you thank you. Sriranga hello குட்டி ஃப்ரம் ஈரோடு. ஹாய் ஸ்ரீரங்கா ஹாய்மா ஹாய். சச்சின் தேவ் கேட்டி இல்லை உன்னையெல்லாம் நான் பிளாக் போடுவோம்டா, இருடா வெயிட் பண்ணா. Bharath Bharath hello okay. Sandu short hair cut, short hair cut அப்படியா? ஓகேங்க. இனிய யூடியூப் ஆனந்தா தேங்க்யூடா. ஓகேடா. சரவணன் சனி டிராவல்ஸ் சரவணன் இல்லை போடா. என்னன்னா உன்னை வந்து இப்போ நான் பிளாக் போடணும், நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நீ ஏன்? சரி வெயிட் பண்ண. Okay. Velu Velu hi darling, good morning good மார்னிங்க good morning. Arunkumar ஹாய்மா hi. Hi Deepa செல்லம் ஒன்று நாளைச்சிட்டே எப்படி இருக்கேன்? ஏ சுதாகர் ஐய இவனா ஐய இவன் வந்தாலே பெரிய இம்சையாக இருக்கு. சுதாகர் ஓகே. நீங்கள் அழகா Gurunatha Swami okay thank you. Naveen's பாத்தியா? நவீனை பாத்தியாவா? மச்சான் வெங்கட் சுவாமி ஹவா hello hi friend, how are you, where are you from my dear sweet friend? Periyasamy B வந்து ஐ வந்து கரூர் மாவட்டம். Love you baby, one kiss me please. சரியா? YouTube baby hi, YouTube baby hi. அது என்னது you super பேபியா? Okay okay. Hello அக்கா ஹலோ. சரவணன் சாண்டி ட்ராவல்ஸ் ஆ ஓகே, நல்லா கமாண்டாக போடுங்க. ஏன் பேட் கமா பிளாக் பண்ணுறதுக்கு வந்து do like and subscribe done baby. Velu Velu thank you Velu thank you.
கையை வலிக்குது மக்களே. மனோஜ் அவர் ஹாய் மனோஜ் ஹாய். அப்போ நீங்கள் சாமி கிட்ட மாட்டிங்களா, சமைக்க மாட்டிங்களா? குட்டி குமரன், நான் சமைக்க மாட்டேன்னு யாருப்பா சொல்லுவாங்க? அதெல்லாம் சமைப்பேன்ப்பா, நல்லா தான் சமைப்பேன். சப்பாத்தி பூரி இதெல்லாம் சுட தெரியாது, அவ்வளோதான். சரியா? ஸ்ரீ ஸ்ரீ ஹாய்டா செல்லம், லவ் யூடா. ஸ்ரீ ஸ்ரீ லவ் யூமா. I am Kanishka sister, சாப்பிட்டீங்களா? நான் தான் அப்படி சொன்னேனேங்களா கனிஷ்கா, நான் அப்படியே சாப்பிட்டேன். இன்னும் சாப்பிட்லங்க, லேட்டாகும். நான் தான் ஜூஸ் தான் குடிச்சிட்டு படுத்திருக்கேன். தினமாவெல்லாம் தினை மாவு புட்டு, அதாவது வந்து கிருத்திகைக்கு பழனிக்கு தினமாவு வாங்கிட்டு போனேன். அந்த மாவு மிச்சம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை தேங்காய் பூ இதெல்லாம் போட்டு இட்லி பானையில் வச்சு வேக வச்சு அதெல்லாம் சாப்பிட்டேன். ஆம்லா நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டேன். அதான் படுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன் நான். சரிங்க சுதாகர், ஆனால் நீ எத்தனை செருப்படி வாங்கினாலும் என்கிட்ட மா எங்க நீ அடங்கவே மாட்டேங்கிற. ஆ ஒழுங்காக கமாண்டு போடு சுதாகர், அப்புறமா அவ்வளோதான் பார்த்துக்கம்மா. ஹாப்பி உமன்ஸ் டே ஜெயசீகர், ஜெயசீலம், ஜெயசீகரா ஜெயசீலமான்னு தெரில. ஹாப்பிங்க, ஹாப்பி சந்தோஷங்க. சரியா? அருண் வந்து எதை கேட்டிருக்கீங்க? ஹாய் மேம், நீங்கள் தெரிய தைரியசாலியா? கோஸ்ட் பார்த்தா உங்கள் ரியாக்ஷன் ஏன்? ஆ கோஸ்டா? கோஸ்டோடவே நான் வாழ்ந்துருக்கிறேன். நீ என்கிட்ட வந்து கேட்குறியா? பேயை நீ நேரில் பார்த்துருக்கேன், நான் நேரில் பார்த்துருக்கேன், நிறையா அனுபவமெல்லாம் பட்டிருக்கேன்ப்பா பேயினால். நீ வேற ஏன்ப்பா? ராம்தாஸ் வணக்கம் தீபா. ஹாய் ராம்தாஸ். ஹாய்மா. ஐயோ ராம்தாஸ், ரொம்ப நாளாகிடுச்சுல உங்களோடலாம் பேசி. ஆ சுப்பிரமணி மணி ஹாய்மா. ஹாய். தளபதி டிவிக்கே hi CC, hi sister. Okay, நீங்கள் எந்த ஊருங்க? பாலமுருகன் தங்கராசு வந்து கரூர் மாவட்டம். ஃபோன் நம்பர் ப்ளீஸ் கேட்டிருக்கீங்க. சுரேஷ் நாயுடு வந்து என்னோடய ஃபோன் நம்பர் வந்து என்னோடய யூடியூப்லேயே இருக்குங்க, அதை பாருங்கள். நீ என்னோட சிங்கப்பூர் வந்துட்டு தீபா. ம் சரி, வந்துட்டா போச்சு. என் குடும்பத்தை யார் பார்த்துக்குவாங்க? உங்கூட வந்துட்டு அருண். ஹலோ, ஏன் பேரை சொல்லுங்கள். அருண் அருண் அருண். வராத வந்த நாயகன் ஒரே சிறந்த ஊர்வலம் தராதரம் புரிந்தவன் நிரந்தரம் நிறைந்தவன். லலா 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 லலா. லைக் போட்டேன் அக்கா. ஹாப்பி உமன்ஸ் டே அக்கா. Soumya, Soumya thank you Soumya, thank you, நன்றி சௌமியா, நன்றி நன்றி நன்றி.
யூடியூப் சர்ப்ரைஸ் அக்கா அப்படியா? தேங்க்யூங்க சரவணன். சாண்டி டிராவல்ஸ் வந்து எதை போட்டிருக்கீங்க, நன்றி. Thank you thank you Ramdas, thank you. Like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவு செஞ்சு கொஞ்சம் லைக் பண்ணுங்க. என்னடி சொன்னேன்னு ஒன்று? டேய் சுதாகர், டி வாடி புடின்னு போட்டுனா ஒரு செகண்டு கூட யோசிக்க மாட்டா, பிளாக் போட்டுருவேன் நான். சரியா? நீ ஒன்றும் அப்படி லைவை பார்க்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. சரியா? வாடி புடின்னு பேசுனா உன்னை இப்போ நான் வாடா புடான்னு பேசணும்னா மரியாதை கொடுத்தானே பேசிகிட்டு இருக்கேன் நான். மரியாதை உனக்கு என்னெல்லாம் என்னன்னு தெரியாது. ஒருத்தர் யூடியூப்பில் வந்து லைவ்ல போடுறான் இல்லை வீடியோஸ் வந்து போனான்னா அவளுக்கு நீங்கள் மரியாதையே கொடுக்கறது கிடையாது. ஆ நேர்ல நீ வாடி புடின்னு பேசி பாரு, போலீஸ் கேஸ் ஆனாலும் பரவாயில்ல, மூஞ்சி முறையில் கிழிச்சு விட்ருப்பேன் நான். சரியா? நான் லைவ்ல வரனால தான் நீ என்னை வாடி புடி என்னை கூப்பிடுறேன்னா. ம் மரியாதை கொடுத்து பழகு பெண்களுக்கு. சரியா? யாராக இருந்தாலும் மரியாதை கொடுத்து பழகு. சரியா? டாக்டர் ஜிவி, ஐயோ பேர் எது இல்லையே, செசையா என்னன்னு தெரியலையே. Hey ma'am, how are you ma'am, you are like then ma'am. Doctor G V உங்கள் பேர் எனக்கு தெரியல. Thank you thank you thank you. R K gamer வந்து விக்கி, ஃபோன் நம்பர் வேணுமே. ஃபோன் நம்பர் வந்து என்னோடய லைவில் இருக்குது, கண்டுபிடிச்சி கால் பண்ணுறது தான் ஆம்பளைக்கு அழகு. சரியா? பம்பாய் ஹலோ பிரிக்ஸா, ஹாய் சில்லோ, ஹாய் ஹாய். தப்பாக எதுவுமே சொல்லலையே. டி மறுபடியும் டீ போடாதடா, டீ போடாத. நைட்டு லைவ் வருவேன், நீ வா, உன்னை கொன்ற வா. Saravanan Sandy travels hi. ம் ராம்தாஸ் ஹாய். அருண் என்னங்க சொல்கிறீங்க, என்னங்க சொல்கிறீங்க அருண்? என்ன சொல்கிறது, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். சரியா? என்னது ராசாத்தி பம்பாய் என்னங்க சொல்லுங்க. பம்பாய் சிட்டி சிக்காரிட்டி விட்டாம்பாரு செவத்தை கட்டி. இன்றும் அன்புடன் மனோகரன். வாங்க மனோகரன், நானும் கரூர் தான். பாலமுருகன் அப்படிங்களா, okay. Ramdas hi hi hi. Janaki Raman E hi sweet கேள். கரூரில் ஒரு துணி எடுக்க கூட என்னால் போக முடியல, என்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, என்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு ரெண்டு மூணு பொம்பளை என்னை பார்த்து கேட்டுருச்சுங்க. துணி எடுக்காமல் எஸ்கேப் ஆகிட்டேன் நான். சரியா? சென்னை சில்க்ஸுக்கு போனேன். அங்கே அங்கே அப்படி தான் வந்து ப்ரா எடுக்கலான்னு போனேன். அங்கே அப்படி தான் ரெண்டு பேர் வந்து, பாப்பா உன்னை எங்கேயும் நான் பார்த்த மாதிரி இருக்குதுமா அப்படின்னாங்க. அப்படிங்களா, இல்லைக்கா தெரியலங்க்கா, நான் வந்து அடிக்கடி ட்ரெஸ் கடைக்கு வருவேன், அதனால் நீங்கள் என்னை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா அப்படின்னாங்க. என்னை முன்னாடி விட்டு பின்னாடி பார்த்தாங்க. நான் அப்படியே இங்கே போயிட்டு அங்கே போயிட்டு அப்படி ஓடியாந்துட்டேன் வெளியில். இப்போ எங்கே இருக்கீங்க, இப்போ எங்கே இருக்கீங்க? நான் கரூரில் தான் இருக்கேன். ஐயோ நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். லென்ஸ்மேன் அப்படியா, சரி சரி ஷாக் ஆகிட்டே இல்லை, சரி விடு, ஒரு கட்டையை எடுத்து போட்டு அடித்து உன்னை அதிலேருந்து ரிலீவ் பண்ணிடலாம், விட்டுருங்க. அந்த பியூட்டிஃபுல் ஹேர் ஸ்டைல் தேங்க்யூங்க, thank you.
ரொம்ப ரொ ரொம்ப அழகா இருக்கிறீ. I love you D. Tamil Selvan. போட்டானே மூணு முடிச்சு தான் போனானே அத மறந்துதான். ஐயோ, இந்த குரல் பாட்டை கேட்டு எவ்வளோ நாளாச்சு. ஏன் சொல்ல மாட்டேன், கால் நடுங்குதல். ம் Ramdas thank you Ramdas, thank you. Ramesh எதுக்காக அழுகுறான்? எதுக்காக மூஞ்சியெல்லாம் இப்படி போயிருந்தில்ல ரமேஷ்க்கு? எனக்கு முத்தம் கிடையாதா? நான் ப்ரஷ் இன்னும் பண்ணல, கொடுக்கலாமா சொல்ல? சரவண சரோ காய்மா. நீடா சொன்னில, அதான் நானும் டி சொன்னேன். சுதாகர் டா, ஆமாண்டா, சரிடா, ஓகேடா சுதாகர், ஓகேடா. கந்தசாமி ஹாய்மா. சங்கீதா கன்னியப்பன் ஹாய். என்ன குத்துடா மாமா? எப்போ தீபா நீ டிவோர்ஸ் பண்ண? I waiting. அட பாவிங்களா, அவனுக்கு என்ன ஆசை இவனுக்கு என்ன ஆசைன்னு பாரு. ஆ எனக்கு இன்னும் என் குடும்பத்தை காப்பாத்துற பொறுப்பு எனக்கு இருக்கு எனக்கு, சரியா? பார்த்துக்கலாம். பிரியா நிவி மூஞ்சியும் மொகரையன். என் மூஞ்சிக்கு என்ன, என் முகரைக்கு என்ன? நல்லா தானே இருக்கு. எங்கள் ஊ மூஞ்சி உன் முகரையும் என்கிட்ட காட்டு, நான் வேணா உன்னை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறேன், சரியா? நீ எல்லாம் என்னை வந்து சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஆ மூஞ்சியை கிழிச்சிருவேன். பிரியா நிவி ஒழுங்கா ஓடி போயிரு. அருண் கோஸ்ட் பார்த்த உங்களை பயம் இல்லையா? நான் நான் ஒரு எக்ஸ்ப்ளோர் ஆஃப் கோஸ்ட். நான் நிறையா பேய பார்த்தேன், எனக்கு பயமாக இருக்கு. உங்களுக்கு எல்லாம் நான் சொல்ல இல்லைங்க, நிஜமாக தான் நான் கோஸ்ட்லாம் பார்த்துருக்கேன். நாங்கள் பயம் போங்க. ஏன்னா அப்படியே உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி ஆயிரும், பயமுறுத்தும், நைட்டு தூங்க முடியாத, காலை பிடிச்சிழுக்கும், கையை பிடிச்சிழுக்கும். அதானே முனியப்பன் கோயிலில் போயிட்டு உக்காந்துட்டா தானாக ஓடி போயிடும். எப்போ தீபா நீ டிவோர்ஸ் பண்ணுவ? I waiting. Divorce பண்ணுற நாளெல்லாம் போயிடுச்சுப்பா. முன்னையெல்லாம் டிவோர்ஸ் பண்ணலான்னு தான் இருந்தேன். இப்போல்லாம் வந்து என் குடும்பமே என் கையில் தான் இருக்குது, சரியா? அதனால் அடுத்த பிறவியில் பார்த்துக்கலாம் நீங்கள் நானும், சரியா? இப்போ வேணால் சைட் அடிச்சுக்கலாம். ம் ஆமாம், உடம்பெல்லாம் ரொம்ப லூஸ் ஆயிடுச்சுங்க விரத விரதன்னு இருந்து. நீங்கள் செம்ம அழகாக இருக்கீங்க சரவணன் சரோ, தேங்க்யூங்க. நிவாஸ் வந்து சந்திரசேகர் ஹலோ. இவ்வளோ கமாண்டு போயிட்டே இருக்குது, நான் என்ன பண்ணுறது? போயிட்டு போட்டிருக்குது. Yes yes yes. Kasthuri Kasthuri hi. Kasthuri ஹாய்மா, hi. வாங்க கஸ்தூரி. என்ன ஆச்சு கஸ்தூரி? கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கனால நம்ம லைவுக்கே வர முடியல, டயர்டாயிருது. கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா கால் வலி இடுப்பு வலி எல்லாம் வந்துடுது, டயர்டாயிருது, படுத்துடுறேன். அப்புறமா வந்து இனிமேல் நான் வருவேன் நான், சரியா? ஆ Arun yes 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 okay. என்ன இருபத்தி ஏழு நிமிஷம் தான் ஆச்சாம்? இவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு பார்த்தா இருபது வெறும் இருபத்தி ஏழு நிமிஷம் தான் இருக்குது. ஓகே, சரி மக்களே, நான் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் லைவ் போடுறேன் நான். இன்றைக்கி நைட்டு ஒரு டென் தேர்ட்டிக்கு வந்து நம்ம எப்பவும் போல் லைவுக்கு வந்துடுவோம். வாங்க, மிஸ் பண்ணிடாமல் லைவ் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம லைவ் வந்து போட்டே ஆகணும் இனிமேல் நம்ம வந்து தொடர்ச்சியாக. ஏன்னா எல்லாரும் கேட்குறாங்க, என்ன யூடியூப்பில் இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊருக்குள்ளேயே வந்து நிறைய பேர் என்னை வந்து நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுங்கிறாங்க. பகலே நான் போகிறதில்ல, நைட்டு மட்டும்தாங்க போடுறேன். ஏழு மணிக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து சேர்ந்துறேன். அப்படி எங்கே போகிறீங்கன்னு கேட்குறீங்க. ஏதாச்சும் பொறுக்கி திங்கிறது கடை கடையாக போவேன் வருவேன் நான். அது கூட இப்படிலாம் போக முடியல நண்பர்களே. சரி ஓகே, நம்மளாம் வந்து மூஞ்சியெல்லாம் முகரையெல்லாம் காமிச்சாச்சு. இனிமேல் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நைட் லைவ் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் வந்துடுங்க. சரியா? ம்.